S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Taste Daily. Taste the Daily.
தமிழகத்தில் மறுபடியும் corona பாதிப்பு வருது.
இப்போ இந்தியாவில் அதிகமாக இருக்குது. கேரளா மாதிரி நம்ம கேரளா பாம்பேல ஒன்றும் அதிகம், தமிழ்நாட்டில் வந்துட்டு இருக்குது. கோவிடுக்கும் ஹார்ட் அட்டாக்கும் எந்த சம்மந்தம் கிடையாதுமா. ஆனால் இந்த கோவிட் டைமில் உயிர் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. கோவிட் டைமில் நிறைய வேலை போயிட்டுருக்கோம், பணம் போயிட்டுருக்கோம், உயிர் எல்லாம் அதை தாங்க முடியாத அது அதிர்ச்சினால தான் ரத்தம் கிளாட் ஆகி.
ஸோ இப்போ வருகிற இந்த corona வந்து உயிரிழப்பு போன்ற பெரிய இழப்புகளை கொண்டு வருமா அப்படிங்கிற பயம் மக்கள் மத்தியில் இருக்கே சார்.
ஆ
ரெண்டு பேர் இறந்ததாகவும் சொல்லப்படுது.
இப்போதைக்கு ஆமாம், ஆனால் இப்போதைக்கு அந்த பயப்பட வேண்டாம். அது இரண்டு பேர் இறந்தது எனக்கு தெரியும். எப்போ எனக்கு வந்ததுன்னா
பயமுறுத்துகிற மாதிரியான செய்திகள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. எப்படி சார்
ஆஸ் சச் WHO எல்லாம் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி வந்து உலக அளவில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க இந்தியாவில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த வைரஸுடைய தன்மையை பற்றி நம்ம பயப்பட வேண்டாம்.
விருப்பப்படுறீங்க?
அறுபது எழுபது வயது அவங்களுக்கு சுகரோ ப்ரெஷரோ அட்ட ஆல்ரெடி ஆஸ்மா இருக்குது, ஹார்ட் ட்ரபிள் இருக்குது, ரீனல் எஃபெக்ட் இருக்குது, கார்டியாக் ஃபெயிலியர் இருக்குது. அவங்களுக்கு வந்து கட்டாயம் இம்யூனிட்டி குறைஞ்சிருக்கும் பொழுது அந்த விருலன்ஸ் இல்லாத ஆர்கனைசேஷன்ஸ் வந்தால் கூட அது இன்ஃபெக்ஷனாக மாறி இன்னும் ஆடட் இன்ஃபெக்ஷனாக வந்து இது வைரஸ் தான் கோவிட். உடனே கோவிட் இன்ஃபெக்ஷன் வந்தபோது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா அது செப்டிசிமியா வைரீமியா மாதிரி போயிடுச்சுன்னா உயிருக்கு ஆபத்து வந்துடும்.
தமிழகத்தில் மறுபடியும் corona பாதிப்பு வருது அப்படின்னு பல செய்திகளை பார்க்க முடியுது. குறிப்பாக நூற்றி நாற்பத்தெட்டு பேர் வந்து பாதிக்கப்பட்டதா தமிழ்நாட்டில் மட்டும் ஒரு கணக்கு விகிதம் இருக்குது. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ இந்தியாவில் அதிகமாக இருக்குது. கேரளா மாதிரி நம்ம கேரளா பாம்பேல ஒன்றும் அதிகம், தமிழ்நாட்டில் வந்துட்டு இருக்குது. இப்போ நான் என்ன நினச்சிட்ருக்கேன், முதல்ல வந்து கோவிடுக்கும் ஹார்ட் அட்டாக்கும் எந்த சம்மந்தம் கிடையாதுமா. கோவிட் வேக்சினுக்கும் ஹார்ட் அட்டாக்கும் கிடையாது. ஆனால் இந்த கோவிட் டைமில் உயிர் நிறைய பேர் இறந்துருப்பாங்க. கோவிட் டைமில் நிறைய வேலை போயிட்டுருக்கோம், பணம் போயிட்டுருக்கோம், உயிர் எல்லாம் அதை தாங்க முடியாத அது அதிர்ச்சினால தான் ரத்தம் கிளாட் ஆகி அதனால் இறந்துருக்காங்க ஹார்ட் அட்டாக். இப்போ வந்து இப்போ வரைக்கும் கோவிட் பார்த்திங்கன்னா ஃபார்ச்சுனேட்டாக அது வந்து அந்த விருலன்ஸ் வந்து கம்மியாக இருக்குது, அந்த ஸ்ப்ரெட் பண்ணுற கெப்பாசிட்டி அதிகமாக இருக்குது, அதெல்லாம் மியூட்டேஷன் ஆகிட்டே இருக்குது வைரஸ். அதுக்குள்ளே நம்ம உடம்பு ரெசிஸ்டன்ஸ் டெவலப் போயிட்டு ஆகிட்டு நம்மளை எதிர் நம்மளை மீறி போகணுன்னு அது மியூட்டேட் ஆகுது. அதையும் நம்ம வெல்லுகின்ற சக்தி நம்ம இம்யூனிட்டி சிஸ்டத்தால் வர முடியும். பட் இருந்தாலும் இப்போ வரும்போது என்ன பண்ணோம்னா அந்த மாதிரி பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
அந்த விருலன்ஸ் அதே மாதிரி வருமானன்றதுக்கு நம்ம சொல்ல முடியாது. இப்போதைக்கு அந்த விருலன்ஸு கிடையாது. இந்த ஃப்ளூ வருது இல்லாமல் காமன் கோல்டு, அதேமாதிரி வந்துட்டு அது போயிடும் ஒரு மூணு நாள் நாலு நாள்.
ம்.
பட் மருத்துவர் ஆலோசனை கேட்டுக்கணும். பட் இப்போல்லாம் மறுபடியும் என்னுடைய அறிவுரை என்னென்னா, பொது இடத்துக்கு போகிறவங்க மாஸ்க்கை போட்டுக்கணும். ரொம்ப க்ளோஸான க்ரௌடுக்கு போகாது இருந்துகிட்டு இருந்தாவே நம்ம தடுத்துக்கலாமா.
ஸோ இப்போது நிறைய பேர் இந்த கோவேக்சின், கோவிஷீல்டு இந்த மாதிரி பல இந்த தடுப்பு மருந்துகளை எடுத்துக்கிட்டோம் இல்லைங்களா? அதனால கூட இப்போ போகிற போக்கில் ஹார்ட் அட்டாக் வருது அப்படிலாம் சொல்கிறாங்களே சார்.
ஆமாம், இந்த வேக்சின் அதுக்கும் சம்மந்தமே கிடையாதும்மா. சப்போஸ் ஒருத்தர் இந்த கோவிட்னால இறந்துருப்பாங்கள்ல, இறந்து க்ரானிக் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்து ஒரு அக்யூட் ஸ்டேஜ் வந்து மறுபடியும் த்ராம்பஸ் வந்து கிளாட் ஆகி இறக்குறாங்க தவிர இந்த வேக்சின் போட்டுக்கினாலையும் இன்ஃபெக்ஷனாலையும் இது வரைக்கும் ஹார்ட் அட்டாக் கிடையாது.
ம் ம். ஸோ இப்போ வருகிற இந்த corona வந்து உயிரிழப்பு போன்ற பெரிய இழப்புகளை கொண்டு வருமா அப்படிங்கிற பயம் மக்கள் மத்தியில் இருக்கே சார்.
ஆ
ரெண்டு பேர் இறந்ததாகவும் சொல்லப்படுது.
இப்போதைக்கு ஆமாம், ஆனால் இப்போதைக்கு அந்த பயப்பட வேண்டாம். அது இரண்டு பேர் இறந்தது எனக்கு தெரியும். எப்போ இறக்கம் வந்ததுன்னா அந்த விருலன்ஸ் ரொம்ப கம்மி, மா அவங்களுக்கு பாருங்களேன், ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்து, இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருந்து, ஏஜாக இருந்து, ஸ்மோக்கிங்கோ ஆல்கஹாலோ, சர்க்கரை வியாதி ஆல்ரெடி ரத்த கொதிப்போ ஹார்ட் ட்ரபிளோ இருக்கவங்களுக்கு இது வந்ததுன்னா இது adding risk to the death ஆகிடும் தவிர இது ஸ்ட்ரெயிட்டாக இது பண்ணோம்னா அந்த இது ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம தடுத்துக்கணுமா. முந்த மாதிரி பயப்படுற மாதிரி கோவிடுக்கு அந்த வே லட்சக்கணக்கில் இறந்தாங்களே அப்படி இருக்க வாய்ப்புகளே கிடையாது.
ஸோ இந்த மாஸ்க் போடுகிறது அல்லது கூட்டங்களை தவிர்க்கிறது தாண்டி தனிப்பட்ட முறையில் என்ன மாதிரியான விஷயங்கள் கடைபிடிக்கலாம்?
நம்ம மறுபடியும் எல்லாமே ஹேண்ட் வாஷ் பண்ணிடணும். இது ஃபுல்லாக எப்படி தெரியுமாம்மா, இதெல்லாம் வந்து ரெஸ்பிரேட்டரி வைரஸ்மா. நம்ம வந்து சுவாசிக்கின்ற நம்ம காற்று மூலம் மட்டும்தான் போகும் அது. ஆனால் கையெல்லாம் நல்லா வாஷ் பண்ணி, ஏன்னா கையை வச்சுக்கிட்டு நம்ம வந்து சாப்பாட்டு மூலம் போகாது, அது இன்னேல் பண்ணுறேன் வச்சு எப்போதுமே இது வந்து என்ன சொல்கிறதுன்னா ரெஸ்பிரேட்டரி வைரஸ்னு சுவாசிக்கின்ற காற்று மூலம் லங்ஸில் போய் லங்ஸில் போய் தான் பாதிப்பு வர தவிர தொடுறதுனாலையும் உணவு வந்து சாப்பிட்றதுனால அதெல்லாம் வராது. ஏன்னா வயிற்றில் போச்சுன்னா வைரஸ் அசிடிட்டியில் வந்து இறந்துரும்மா. பட் எல்லாம் டிஸ்டன்ஸ் பண்ணிக்கிறது, எல்லாம் கையெல்லாம் வாஷ் பண்ணிக்கிட்டு, ஏன்னா சப்போஸ் இதை கோவிட் இந்த வந்து இது வச்சுக்க பை சான்ஸ் அதை வச்சு நம்ம மூக்கெல்லாம் துடைக்கணும் வச்சு டக்குன்னு அந்த வைரஸை இன்னேல் பண்ணிவிடுவோம்ல. அதுக்காக தான் அந்த ப்ரிகாஷன்ஸ் எடுத்து வாஷிங்கு, டிஸ்டன்ஸாக வச்சுருக்கிறது, கேர் பண்ணுறதுல எல்லாமே இந்த கோவிடுக்காக மட்டும் இல்லை, எல்லா ஹைஜீனும் கடைப்பிடிக்கணுமா. ஃப்ரீக்வெண்ட் ஹேண்ட் வாஷிங் வச்சு டிஸ்டன்ஸை வச்சு கூட்டமான இடத்துக்கு போனால் மாஸ்கெல்லாம் போட்டுக்கிட்டா தான் நல்லது கூட நினைக்கிறோம்.
ஏற்கனவே corona பாதிப்பு இருந்தவர்களுக்கு இப்போ வருகிற corona வந்து ஏதாவது பாதிப்பை இன்னும் அதிகமாக்கிருமா?
ஆமாம், இல்லை முதல்ல ம corona வந்துட்டு அவங்களுக்கு இம்யூனிட்டி வந்த பிறகு அது corona வேக்சின் போட்டு கோவிட் வேக்சின் போட்டவங்களுக்கு இந்த வைரஸுடைய பாதிப்பு கட்டாயம் இருக்கவே இருக்கக்கூடாது.
அது மறுபடியும் விகரஸாக வந்து அப்போ ஏன்னா ஆல்ரெடி அவங்களுக்கு இம்யூனிட்டி டெவலப் ஆகிடும். இந்த கோவிடுடைய இன்ஃபெக்ஷனை எதிர்க்கிற சக்தி அவங்க ரத்தத்தில் ஆல்ரெடி பாடியில் இருக்குது, அவங்க கவலைப்பட வேண்டாம்.
ஸோ ஏற்கனவே corona வந்து அவங்களுக்கு வந்து எதிர்ப்பு சக்தி வந்து குறைஞ்சிருக்கும், ரொம்ப சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக் வருது, ரொம்ப சீக்கிரமாக மற்ற நோய்கள் தொற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதே சார்.
எதுக்கலாமா?
ஏற்கனவே corona பாதிப்பு வந்து ரெக்கவர் ஆயிருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி தொற்று
ஆ அப்படி கிடையாது. கோவிட் கோவிடு இன்ஃபெக்ஷன் வந்து ரெக்கவர் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இம்யூனிட்டி அதிகமாக இருந்து ரெசிஸ்டன்ஸ் சக்தி அவங்களுக்கு அதிகமாக இருக்குதுமா. ஸோ வேக்சின் மூலம் ரெசிஸ்டன்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறவங்கள கோவிட் இன்ஃபெக்ஷன் வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டன்ஸ் அவங்களுக்கு பல மடங்கு நேச்சுரல் இம்யூனிட்டி வந்துடும். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம்.
ஸோ இப்போது நிறைய பயமுறுத்துகிற மாதிரியான செய்திகள் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. மறுபடியுமா lockdown வரும், மறுபடியுமா பெரிய இழப்புகளை பார்ப்போம் அப்படின்லாம் மக்கள் பயப்படுறாங்க.
ஆமாம், as such as such W H O எல்லாம் சேர்ந்து ஆராய்ச்சி பண்ணி வந்து உலக அளவில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்க இந்தியாவில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா இந்த வைரஸுடைய தன்மையை பற்றி நம்ம பயப்பட வேண்டாம்.
நீங்கள் அதை எப்படி sir?
அது உயிர்கொல்லி நோயாக மாறலை இது வரைக்கும். பட் நம்ம எல்லா ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணுமா. டக்குன்னு அதோட விருலன்ஸ் வேறு மாதிரியே மியூட்டேட் பண்ணி மாறிடுச்சுன்னு வச்சுங்க, அது எப்போ மாறி நமக்கு தெரிய முடியாதுல்ல. நம்ம எப்பெல்லாம் தடுப்பு முறைக்கு நம்ம எல்லாமே போராடிட்டு இருக்கோமோ, அதுவும் வாழறதுக்கு போராடிக்கிட்டே தான் மியூட்டேட் பண்ணி அது ரொம்ப அதிக லெவலில் போய் விருலண்ட்டாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டானா இப்போதைக்கு கிடையாது, இல்லை. பட் நம்ம இருந்தாலும் நம்ம எக்ஸ்ட்ரா கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லதாக. பயமாக பயப்படக்கூடாது. இந்த பயன்ற உணர்வு இருந்தால் உங்கள் இம்யூனிட்டி குறைஞ்சிரும்மா. அதான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், கோவிட் வந்துடுமான்னு இறக்குறாங்கல்ல, கோவிட் வந்துடுமான்னு பயத்தில் இறந்தவங்க அதிகம். ஹார்ட் அட்டாக் வந்துடுமான்னு பயத்தில் இறந்தவங்க இன்னும் அதிகம். ஹார்ட் அட்டாக் வந்து இறக்குறவங்களோட அதிகம்னு நினைக்க கூட நான் சொல்கிறதுக்கு நான் மக்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஸோ கோவிடே இருந்தாலும் மன திண்மையினால அதை ஓவர் கம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா?
நம்ம கோவிடு இந்த மூணு மந்திரங்கள் சொன்னேன்ல, அந்த மூணு மந்திரங்களை கடைபிடிச்சிட்டு இருந்தாவே உன்னோட இம்யூனிட்டி கூடி என்டார்ஃபின் கூடினாவே கோவிட் இன்ஃபெக்ஷன் எக்ஸ்போஸ் பண்ணால் கூட உன்னை வந்து பாதிக்க முடியாது.
ம்.
ஸோ கோவிட் எப்போ இன்ஃபெக்ஷன் உங்களை பாதிக்கும்? அதோட விருலன்ஸு உங்கள் இம்யூனிட்டி. உங்கள் இம்யூனிட்டி அதிகமான லெவலில் இருந்தால் எவ்வளோ விருலன்ஸ் இருந்தால் கூட அது வந்து உங்களை ஒன்றும் அணுகவே முடியாது. அந்த விருலன்ஸ் அப்படியே இருக்குது, இம்யூனிட்டி குறைஞ்சி வச்சுக்க டக்குன்னு உங்களை அழிச்சிடும். ஸோ இம்யூனிட்டியை கூட்டுறது கூட இந்த வாழ்க்கை முறைகள் மூணு மந்திரங்கள் முக்கியம்.
ஸோ குறிப்பாக இந்த அறுபது வயதை தாண்டினவங்க இப்போ அவங்களுக்கான கேர், இந்த மாதிரி தொற்றுகள் வரும்போது அதிகமான டார்கெட் வந்து இந்த சிக்ஸ்டி ப்ளஸ் தான். ஸோ அவங்களுக்கு என்ன சார் சொல்ல விருப்பப்படுறீங்க?
அறுபது எழுபது வயது அவங்களுக்கு சுகரோ ப்ரெஷரோ அட்ட ஆல்ரெடி ஆஸ்மா இருக்குது, ஹார்ட் ட்ரபிள் இருக்குது, ரீனல் எஃபெக்ட் இருக்குது, கார்டியாக் ஃபெயிலியர் இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து கட்டாயம் இம்யூனிட்டி குறைஞ்சிருக்கும் பொழுது அந்த விருலன்ஸ் இல்லாத ஆர்கனைசேஷன்ஸ் வந்தால் கூட அது இன்ஃபெக்ஷனாக மாறி இன்னும் ஆடட் இன்ஃபெக்ஷன்லாம் வந்து இது வைரஸ் தான் கோவிட். உடனே கோவிட் இன்ஃபெக்ஷன் வந்தபோது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா அது செப்டிசிமியா வைரீமியா மாதிரி போயிடுச்சுன்னா உயிருக்கு ஆபத்து வந்துடும். ஸோ எல்லாருமே இந்த மாதிரி நம்ம ப்ரிகாஷன் இருக்கிறது தான் ஒரே வழிமுறைமா.
என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுவீங்க?
ப்ரிகாஷன்ஸ் இருந்ததுன்னா நம்ம எனர்ஜியை இம்யூனிட்டியை கூட்டுறதுக்கு நம்ம நல்ல தூக்கம், நல்ல உணவு, நல்ல உடற்பயிற்சி, காற்றோட்டமான இடத்தில் வாழ்வது, ப்ளஸ் க்ரௌடடான இடத்துல மாஸ்க்கை போட்டுக்கிட்டு நம்ம கையில் அடிக்கடி வாஷ் பண்ணிக்கிட்டு தொண்டையை அடிக்கடி நம்ம கார்கிள் பண்ணிடணுமா. என்ன பண்ணாங்க, டெய்லி காலையில் பல் விளக்கணும்னு ஒரு ரவுண்ட்ஸ் வாட்டர், ஒரு டீஸ்பூன் டேபிள் சால்ட், ஒரு பிஞ்ச் ஆஃப் மஞ்சள் தூள்மா நல்லா ஸ்டேட் பண்ணி காலையில் ஒரு தடவை ஈவினிங் ஒரு தடவை தொண்டையை நல்லா வெந்நீரில் கொ கொப்பளிச்சிட்டாவே எந்த இன்ஃபெக்ஷனும் தொண்டை வழியாக தான் உள்ளே போகுது. தொண்டை க்ளீனாக வச்சுக்கிட்டு இருந்தால் நல்லதுமா. அதை விட முக்கியம் ஆல்கஹால் வந்து பண்ணால் ரெசிஸ்டன்ஸ் குறைச்சிரும். ஸ்மோக் பண்ணுறவங்க இடத்துல இன்னும் ரெசிஸ்டன்ஸ் குறைஞ்சிரும் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்டில். அவங்களாம் மோர் வல்னரபாக இருப்பாங்க. They all must be careful.
Thank you so much.
நன்றி.
S A Engineering College, an autonomous institution. Counseling code triple one four. For more details, S A E C dot A C dot in.
Taste Daily. Taste the Daily.